தமிழ் திரையுலகத்தில் மிக குறைந்த வயதிலேயே வந்து அதிக திரைப்படங்களை நடித்து அதுக்குள்ள வாழ்க்கையை முடிஞ்சு போன ஒரு நடிகர், அவரை ஒரு தயாரிப்பாளர் சவுக்கால் அடித்த கதை தெரியுமா? யார் அந்த நடிகர் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பிரபலமான ஒரு நடிகர் தான். அவருடைய பெயர் பி யு சின்னப்பா. அவர் இறக்கும்போது வயது முப்பத்தி ஐந்து வயது. அதுக்குள்ளேயே பல சாதனைகளை படைச்சிட்டாரு. தமிழுடைய முதல் இரட்டை வேட படமான உத்தமபுத்திரன் அவர் தான் நடித்தார். இன்னும் பல சாதனைகளை வந்து அவர் தமிழ் சினிமாவில் வந்து படைச்சிருக்காரு. அவருடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. திரை உலகத்தில் வந்து அவர் மிக பிரபலமான நபர். ஒரு பக்கம் நம்முடைய தியாகராஜ பாகவதர்னா இன்னொரு பக்கம் பி யு சின்னப்பா. ரெண்டு பேரும் கமல் ரஜினி மாதிரி பெரிய சூப்பர் ஸ்டார்ஸாக அந்த காலத்தில் இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் இமேஜ் தான் இருந்துச்சு. அப்போ பி யு சின்னப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த ஊரான புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் எக்கச்சக்கமாக வீடு வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாராம். கிட்டத்தட்ட அந்த ஊரில் உள்ள பல தெருக்களை அவரே சொந்தமாக வாங்கிட்டாராம். அந்த அளவுக்கு பிரபலமாக இருந்திருக்காரு. இதை பார்த்த புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர் வந்து இல்லை இல்லை அவருக்கு இனிமேல் யாருமே வீடு விற்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவு போடுற அளவுக்கு அவர் வந்து பிரபலமாக இருந்திருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் அவர்கிட்ட இருந்த பல கெட்ட பழக்கங்கள், மது, புகை, இன்னும் பல கெட்ட பழக்கங்கள்னால அவருடைய உடல் வந்து பெருகிட்டே இருந்திருக்கு. அவர் வந்து பருமன் ஆகிட்டே போயிருக்காரு. பல நோய்கள் வந்திருக்கு. அப்போ ஒரு தடவை டி ஆர் சுந்தரம், பிரபல தயாரிப்பாளர், மாடர்ன் தேட்டர்ஸ், அவருடைய தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு, இந்திரஜித் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த படத்தில் அவர் ஒழுங்காக ஷூட்டிங் வராமல் ஒத்துழைக்காமல் டி ஆர் சுந்தரம் கோவப்பட்டு அவரை சவுக்கால் அடித்து அந்த ஷூட்டிங்லேருந்து வெளியேற்றிருக்காரு அந்த டைமில். ஏன்னா அப்போல்லாம் தயாரிப்பாளர்கள் ரொம்ப பவராக இருந்தாங்க. ஏவி மெய்யப்ப செட்டியாராக இருக்கட்டும், அப்புறம் வந்து தேவர் ஃபிலிம்ஸோட சின்னப்ப தேவராக இருக்கட்டும், அப்புறம் ஜெமினி, அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய தயாரிப்பாளர்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால் அவரை வந்து அந்த டைமில் அடித்து விரட்டிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த இந்திரஜித் படத்தில் டிஆர் சுந்தரமே வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படம் வந்து பெருசாக ஓடலை. அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் வருத்தப்படலையாம். நான் வந்து நான் ஆசைப்பட்ட மாதிரி எடுத்து முடிச்சிட்டேன், பி யு சின்னப்பா நடிச்சிருந்தா ஹிட் ஆயிருக்கும் தான், ஆனால் அவர் ஒத்துழைப்பு கொடுக்கல, அவரே கலையை வந்து கேவலப்படுத்திட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பி யு சின்னப்பா சில படங்கள் நடித்தாலும் அவருடைய அந்த தவறான பழக்க வழக்கங்கள் காரணமாக உடல் நோயுற்று முப்பத்தி ஐந்து வயதிலேயே திரையுலகத்தை விட்டு இறந்து போயிட்டாங்க. அதுக்கு முன்னையும் சரி அதுக்கு பின்னையும் சரி தமிழ் திரையுலகத்தில் இவ்வளவு குறைந்த வயதில் ஒரு மிக பிரபலமான நடிகர் யாரும் இறந்து போனது கிடையாது. ஸோ அதுலேயும் அவர் தான் வந்து ஒரு நினைவை வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ பி சின்னப்பா படங்கள் வந்து இன்னைக்கு பல பேர் வந்து பார்த்தா வந்து ஓல்டு ஃபிலிம் நினைப்பாங்க. ஆனால் அதில் நிறைய டெக்னிக்ஸ் அவர் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. வாய்ப்பு கிடைச்சா அவருடைய படங்களை போட்டு பாருங்க.